பொருந்தந்தியானனன் தந்தைதன் கூழை புனிதன் என்றும் இருந்தந்தியான மியற்று நல்லோர் இதயாரவிந்தம் திருந்தந்தியாக இதழினல்கான் எங்கள் செய்யகுல குறுந்தந்தியாகம் கொடுத்தால் இருகை குறுகையுமே. குறுக்குங்கலாமதி கீற்று வெங்கூற்றங்குடதிசையில் இருக்குங்கலாப மயிலனையீர் என்னை ஈன்ற நற்றா அருக்கும் கலாமணங்கானார் கண்ணீரும் அணிந்த சந்த பொறுக்குங்கலார விழிபாக கூழை புறந்தகரே. தகரம் புனை குழல் ஆவுடை மாது தழைத்தவள நகரம் புனைவன நாயகனே முன்னமன் படரை நிகரம் புனையும் பொருததன்றோ பொன்னெருங்கு முளை சிகரம் புனையும் சிறுமருங்கான் மயல் தீர்ந்திடவே. வேளாவளைய விடமமுதாக்கும் விமல திரி சூளாவளைய முளை மருங்கா உடை தோகையணு கூலாவளையம்பு அயில்வாலனைய கற்கோதையர்தம் பாலாவளைய கன்றெந்தால் அடைவனின் பாதத்தையே. பாதாரவிந்த வரராசை முக்கட்பரமவணங்காதாரவிந்து அரணங்களும் தோள்பட காய்ந்த நகை ஆதாரவிந்தழலாமுன்னல்காய் பொன்னணங்கு முலை மீதாரவிந்த விரகாநலத்தின் வெதும்புவலே. புவனச் சராசரம் தானாகும் கூழை புனிதன் இரா கவனச்சராசதமின்றி என்றோர் கதிராழியலே. தவனச்சராசன வேல்போர் விளக்கிளன் தையல் சிவ சிவனச்சராவும் இளையோ எனும் இளந்தென்றலுக்கே. தென்மலையத்தமிழ் தேர்வரராசையர் செல்வருயர் பொன்மலையத்த மிசைதரித்தோர் புண்டரீகன் புட்பா கண்மலையத்தம் இருதர மறையருள் காரணர்கா மண்மலையத்தமி ஏற்கருளார் கொன்றை மாலையுமே.
மாலையிராவண பாகன் பணி வரராசை நம்பர் வேலையிராவணர் செற்றோர்க்கு வெற்பில் வெம் பாலையிராவண பைங்கோதை சென்றனல் பார்க்கின் அங்கே சோலையிராவணர்க்கெவ்வாறு பின்பு தொடர்ந்தனலே. தொடரும் பல பிணி தீர நெஞ்சே ஒன்று சொல்குவன்கேள் இடரும் பல்லபயம் என்னும் முன் காத்தவன் ஏத்தும் விண்மேல் படரும் பலவு புடை சூழும் கூழை பரவு பிறை அடரும் பலதுக்கு யமன்னம் மேல் வர அஞ்சுவனே. அஞ்சும் அணைய உமையால் பின்னேகின் அசலம் முன்னீர் கஞ்சமனையவள் பின்னேகின் ஏகு கலங்குவதென். நெஞ்சம் அணையன் மால்பணி கூழை நிமலர் வெற்பில் வெஞ்சமனை அடற்கண்ணாலும் அவ்வனமேவுவலே.